இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற எல்லா செயல்களுமே வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும். குறிப்பாக பெண்கள் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்வீட் ஸ்டோர்ஸ் ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி விதவிதமாக அந்த நட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த முந்திரி, பாதாம், அதை பிஸ்தா இதெல்லாம் வந்து விற்கிற வெறும் தனியாக சாக்லேட்ஸ் மட்டும் இருக்கும், பார் சாக்லேட்ஸ் இருக்கும், சின்ன சின்ன சாக்லேட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும் அங்கே. அந்த மாதிரி ஒரு கடை, நட்ஸ் கடை அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ட்ரெஸ்ஸஸ், துணி வகைகள், துணி யாரெல்லாம் டெய்லரிங் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் பொட்டிக் வைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே தாராளமாக இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் அதை பண்ணலாம். இதில் இருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் முடிவெடுக்கணும். உங்களுக்கு இந்த நேரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தர் சுய ஜாதகத்தில் அவங்களோட நிதி நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதாவது வல்லத்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே ரிட்டர்ன்ஸ் வரும். அதுவே கொஞ்சம் நல்ல தன்மை தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக ரிட்டர்ன்ஸ் வராது. கஸ்டமர்ஸ் நிறைய வருவாங்க, பட் கொஞ்சமாக வாங்கிட்டு போவாங்க. உங்கள் நேரம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக வரும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகங்களை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு.